ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோடை வெயிலேருந்து இப்போ தாங்க செடிகள்லாம் கொஞ்சம் நல்லா வருது. ஏன்னா ஈவினிங் ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மழை அடிக்கடி பெய்யுது. இந்த வாரத்துலேயே ஒரு 2-3 நாள் ஒரு 10 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் பெஞ்சாவே நம்மளுக்கு அந்த மழை தண்ணியே அவ்வளோ சூப்பராக எனர்ஜெட்டிக்காக இருக்குது நம்ம செடிங்க. நம்ம செடியில் என்னென்ன பூக்கள் பூத்துருக்குது, இன்றைக்கி என்னென்ன வந்திருக்குதுன்னு பாருங்கள். காயே காய்க்காமல் இருந்த முள் கத்திரிங்க. செடி அந்த காய் எல்லாத்துலேயுமே முள் இருக்குங்க அந்த கத்திரியில். ஆனால் முள் இருக்கிற கத்திரியெல்லாம் அவ்வளோ நல்லதுங்க, உடம்புக்கு மெடிசன் வேல்யூ ஜாஸ்தி இருக்குன்னு சொல்லுவாங்க. இதில் கையை வச்சு நம்ம கட் பண்ணவே முடியாதுங்க, அவ்வளோ முள் இருக்குங்க. நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது வந்து இப்போது வெயிலேருந்து வந்ததுனால நான் வேறு உரங்கள்லாம் கொடுக்கல இப்போது. அதனால் வந்து எப்படி சின்ன சின்னதாக காய்ச்சிருக்கு. இது நல்லா பெருசு பெருசாக காய்க்குங்க. ஃபஸ்ட்டு காய்க்கும் போது இது போன வருஷத்து ஆடிப்பட்டத்துக்கு போட்ட செடிங்க. இது இப்பத்தி செடி இல்லை. அதனால் அதிலேயே நிறைய காய் ஏற்கனவே நான் ஒரு 2 காய் அறுத்துட்டேன். குட்டி குட்டியாக தாங்க காய்ச்சிருக்கு. நல்லாவே பெருசாக காய்க்கும். இதை சிசர் வச்சு தாங்க கட் பண்ணோம். அடுத்தது நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம பார்க்க போகிறது சிகப்பு கொய்யாங்க. சிகப்பு கொய்யா நல்லா ஷேட் நட்டை தாண்டி போயிடுச்சு. இலைகள் பெருசாக இருக்குது பாருங்கள். இலைகள் பெருசானாவே இந்த பெருசு பெருசாக வருங்க. கொய்யாவும் பெருசாக இருக்கும். இந்த ஹைப்ரிட் கொய்யா மாதிரி இருக்குதுங்க. இலைகள் சின்னதாக இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நாட்டு கொய்யா. எனக்கு சிகப்பு கொய்யா வந்து இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்குது. ஆனால் இது சிகப்பு கொய்யா, பீட்ரூட் கொய்யா எல்லாம் சொல்லுவாங்க. இலை, காய், பழம் எல்லாமே ரெட்டிஷ் கலராக இருக்குங்க. இதில் நிறையவே காய் வைக்குதுங்க. இதுலேயே ஒரு 10 காய் கிட்ட இருக்கும். அங்கங்கே பிஞ்சும் காயமாக இருக்குது. நம்ம பழைய செடி வந்து இந்த நாட்டு கொய்யாங்க, சின்ன இலையாக இருக்கும். காயும் ஓரளவுக்கு நல்லாவே காய்க்குங்க, பெருசாகவே காய்க்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா பழுத்துச்சுன்னா உள்ளே ரெட்டிஷ் கலராக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது என்கிட்ட ஒரு 5லேருந்து 6 வருஷமாகுதுங்க. இப்போ இது நம்ம தோட்டத்தில் பெரிய செடி ஆயிடுச்சுங்க. ஏன்னா நான் குட்டி செடியாக வாங்குனது 6 வருஷம்னால பெரிய மரம் ஆயிடுச்சு. நல்லாவே காய் கொடுக்குதுங்க. குறைஞ்சது ஒரு 10 காய்னா கொடுத்துட்டே இருக்கும். இப்போ நம்ம அந்த முள் கத்திரியை நம்ம அறுத்துடலாங்க. அதை கை வச்சு அறுக்க முடியாது. அதாவது சிசர் எடுத்துகிட்டு வந்தேன். கட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 3 காய், இதுக்கு மேலே விட வேணாம், காய் முத்திரும். அதனால் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் என்கிட்ட ஒரு பழைய செடியே ஒரு 2-3 செடி இருக்குதுங்க. நார்மல் கத்திரி, வெள்ளை கத்திரி, வெள்ளை கத்திரி இல்லை பச்சை கத்திரி. பச்சை கத்திரியும் நல்லா பெருசாக இருக்கும். அது இப்போ காய் இல்லை, கையை வச்சு எடுக்கவே முடியாது, அவ்வளோ குத்து குத்துங்க முள். அதனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா சதப்பற்றோடு நல்லா இருக்குங்க இந்த காய்.
அடுத்தது கொஞ்சம் பூக்களும் நல்லா பூத்துருக்குதுங்க. மாடியில் நம்ம ஈவினிங்கில் தான் மல்லிலாம் பறிப்போம். இட்லி பூங்க, இட்லி பூவில் 2-3 கலரு. இது வந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டேங்க. இப்போ நல்லா மழை பெஞ்ச உடனே இந்த பிங்கிஷ் கலரு இட்லி பூ நல்லா பூத்துருக்குது. இது நேற்று பறிக்கவே இல்லைங்க. குண்டு மல்லி செம வாசனை அடிக்கும். இது இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த குச்சி ஒன்று உடச்சி வச்சுது, நல்லா நீட்டாக வந்து பூ வச்சுருக்குதுங்க. அது காய் வருமானு அந்த வெயிட்டிங்கில் இருக்கேன். இது பன்னீர் ரோஸ். இதுதாங்க நம்ம நாட்டு பன்னீர் ரோஸ். இதை சாப்பிடலாம், குல்கந்து செய்யலாம், எல்லாம் பண்ணலாம். அவ்வளோ வாசனை அடிக்குங்க. இங்கே ஒன்று பூத்துருக்குது, 2 பன்னீர் ரோஸ் பூத்துருக்கு. நல்லா வாசனை அடிக்கக்கூடிய பூக்களில் பன்னீர் ரோஸ். இது வந்து நம்ம நாட்டு வெரைட்டிஸுங்க. நல்லாவே தாங்கி வளரும், நம்ம வெயில் நல்லா தாங்கி வளரும். எல்லா டைம்லேயும் நம்மளுக்கு பூ கொடுக்கக்கூடியது பன்னீர் ரோஸு. அதனால் அதை வாங்கி வைங்க. நம்ம ஈஸியாக மாடி தோட்டத்தில் மெயின்டைன் பண்ணக்கூடிய எல்லா தோட்டத்துலேயுமே பன்னீர் ரோஸ் கண்டிப்பாக இருக்கணுங்க. அதை ஈஸி. அது இல்லாமல் நம்ம கட்டிங்ஸ் மூலியமாகவே அதை நம்ம வளர்க்கலாம். பன்னீர் ரோஸ்லாம் நல்லா மழை காலத்தில் ஈஸியாக நம்ம பன்னீர் ரோஸை வளர்க்கலாம். அதுக்கு அடுத்த செடி மதுக்காமணிங்க. மதுக்காமணி இப்போ தான் பூத்து முடிஞ்சு திரும்ப பூக்களுங்க. நான் மாடியில் தோட்டத்தில் ஏறின உடனே சரியான வாசனைங்க. பார்த்தா பூக்கள் திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. திருப்பி இன்றைக்கி தான் கொஞ்சம் கால்வாசி பூ பூத்துருக்கு. இன்னும் மீதிலாம் நாளைக்கு நாளன்னைக்கு ஒரு 3 நாள் 4 நாள் தொடர்ந்து நம்மளுக்கு பூக்கள் கொடுத்துட்டே இருக்குங்க. நல்ல வாசனைங்க. இங்கே ஒரே ஒரு வெண்டைக்காய் செடி இருக்குதுங்க. இது நல்லா பெருசாக இருக்குது. இந்த வெண்டைக்காய் செடி வேறு தொட்டியில் இருந்தது. அந்த தொட்டி உடஞ்சதுனால அதுலேருந்து எடுத்து வச்சு அதை மேலே வந்து நுனி உடஞ்சிடுச்சிங்க. அதனால் 3 கிளையாக பிரிஞ்சுது. நல்லா பெருசாக ஒரு நாளைக்கு 2-3 காய்க்குங்க. இதுலேயே நம்ம சாம்பார் கத்திரி வெண்டையை போட்டு சாம்பார் வச்சிடலாம். இங்கே பாருங்கள், நல்லாவே 3 கிளை பிரிஞ்சு நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். செடி சூப்பராக வளர்ந்துருக்குது. இப்போது ஒரு 2 கத்திரியோட வெண்டை காய்ச்சி நம்ம சாம்பாருக்கு தேவையான காய் கிடச்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி நான் பிரியாணி செய்ய போகிறேன். பார்த்தா பிரியாணிக்கு புதினா. இப்போ மழை பெஞ்சுனா கொஞ்சம் நல்லா வளராங்க. வெயிலுக்கு வரவே இல்லைங்க. அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டோம், நம்மளே கஷ்டப்பட்டோம், செடிகள் கஷ்டப்படாதுங்க. இதெல்லாம் இப்போ புதுசாக ஜான்வரியில் தான் வச்சேன். இப்போ இனி மழை பெஞ்ச உடனே தான் அவங்க வந்து நல்லாவே வருவாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் ஒரு புடி பிரியாணிக்கு புதினா கிள்னாங்க. இன்றைக்கி இதுதாங்க நம்ம மாடி தோட்டத்தில் நான் எடுத்த அறுவடைங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy gardening friends. Thank you.